சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல் பக்ராவுடைய சூரத்துல் பக்ராவுடைய 44வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون.
நீங்கள் தௌராத் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு நன்மை செய்யுமாறு மக்களை ஏவுகிறீர்களா? நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வேதக்காரர்களை, குறிப்பாக யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த இடத்திலே நினைவுபடுத்தி அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் மக்களுக்கு நல்லதை சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்களை நீங்கள் மறந்து போகிறீர்கள். நீங்களோ வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் தௌராத் வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள், இன்ஜீல் வேதத்தை கற்றவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் உங்களை நீங்கள் மறந்துவிட்டு மக்களுக்கு நீங்கள் நல்லதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை சொல்லுகிறவர் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கிற அந்த செய்தியை இந்த இடத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மூன்று செய்திகளை சொல்லுகின்றான். முதலாவது நன்மையை சொல்லுவது என்கிற ஒரு செய்தியை சொல்லுகின்றான். இரண்டாவது, சொல்பவர் தன்னை மறந்துவிடக் கூடாது என்கிற ஒரு செய்தியை சொல்லுகின்றான். அடுத்து இன்னொரு செய்தி, வேதத்தை கற்றவர்கள், அதாவது மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் வேதத்தை கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் இந்த வசனத்திலே சொல்லித்தரப்படுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம்.
இந்த வசனத்தினுடைய இறுதியிலே அஃபலா தஅகிலூன் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வினாவை முன்வைக்கின்றான். நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று ஒரு வினாவை முன்வைக்கின்றான். அதாவது நீங்கள் உறக்கத்திலிருந்து விழித்து கொள்ள மாட்டீர்களா? தூங்கிக் கொண்டே இருக்கிறீர்களே, நீங்கள் உறக்கத்திலிருந்து விழித்து கொள்ள மாட்டீர்களா? அல்லது குருட்டுத்தனத்திலிருந்து, எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுடைய பார்வை, உங்களுடைய அந்த புத்தி என்னன்னு சொன்னால் உங்களை மறைக்கிறது, உங்களுடைய கண்ணை மறைக்கிறது, உங்களது அறிவு கண்ணை மறைக்கிறது. அதனால் நீங்கள் குருட்டுத்தனத்திலே இருக்கிறீர்களே, குருட்டுத்தனத்திலிருந்து நீங்கள் வெளியே வரமாட்டீர்களா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அஃபலா தஅகிலூன் என்கிற அந்த வார்த்தையை சொல்லி குருட்டுத்தனத்திலிருந்து முதலிலே வெளியே வாருங்கள். நீங்கள் மக்களுக்கு நன்மையை சொல்லுவதோடு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? மக்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள், நீங்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறீர்களே என்று இந்த வேதக்காரர்களுக்கு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற இந்த செய்தி குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறுதி நபியாக, முத்திரை நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் இதிலே அறிவுரையாக சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒருவர் எப்பொழுது மார்க்க அறிவு உடையவராக ஆவார் என்று சொன்னால், நிறைய ஹதீஸ் படிச்சுட்டாரு, நிறைய குர்ஆன் வசனங்களை படிச்சிருக்கிறாரு, அதனால் அவர் மார்க்க அறிவுடையவராக ஆகிவிடுவாரா என்று சொன்னால் இல்லை. நபித்தோழர் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஒருவர் எப்பொழுது மார்க்க அறிவுடையவராக ஆவார் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே மக்கள் மீது அவருக்கு கோபம் ஏற்பட வேண்டும். மக்கள் அல்லாஹ்வை மறந்து இருக்கிறார்கள், அதை இவர் நினைத்து பார்க்கிற பொழுது இவருக்கு அந்த மக்கள் மீது கோபம் ஏற்பட வேண்டும். இறை தூதரை நிராகரிக்கிறார்கள், அதை நினைக்கிற பொழுது இவருக்கு மக்கள் மீது கோபம் ஏற்பட வேண்டும். குர்ஆனையும் ஹதீதையும் பின்பற்றாமல் வேறொன்றை பின்பற்றுகிறார்கள், அவர் அந்த மக்கள் மீது இவருக்கு கோபம் ஏற்பட வேண்டும். அது மட்டும் அல்லாது அந்த கோபமும் வர வேண்டும். அந்த கோபம் வருவதோடு பின்னர் அவர் தம்மை சிந்தித்து, நாம் அந்த குர்ஆனிலே இருக்கிறோமா, நாம் அந்த நபி வழியின் சுன்னத்துகளில் நாம் இருக்கிறோமா என்பதை என்ன செய்யணும்னு சொன்னா, அவர் தம்மை பற்றி சிந்தித்து மக்கள் மீது ஏற்படுகிற அந்த கோபத்தை விட தான் ஒன்றை தவற விடுவோம் என்று சொன்னால், திருக்குர்ஆனுடைய விஷயத்திலே நாம் தவறிழைப்போம் என்று சொன்னால், சுன்னாவுடைய விஷயத்திலே நாம் தவறிழைப்போம் என்று சொன்னால், தம் மீது அவருக்கு அதிகமான கோபம் ஏற்பட வேண்டும். மக்கள் மீது ஏற்படுகிற கோபத்தை விட தன் மீது அதிகமான கோபம் வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மார்க்கம் சொல்லுவதற்கு தகுதி உடையவராக, மார்க்க அறிவுடையவராக ஆகுவார் என்று சொல்லி நபித்தோழர் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே போன்று நாம் இன்னும் நிறைய செய்திகள் இந்த வசனத்திற்கு விளக்கமாக பார்க்கலாம். நன்மையை ஏவுவது ஒரு நன்மைதான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றா, தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி, நீங்க மக்களுக்கு நல்லது சொல்றீங்களா, அது நன்மைதான். மக்களுக்கு நல்லது சொல்றது, நீங்க தொழுவுங்கன்னு சொல்றது. இப்போ உதாரணமா தஅவத்துடைய பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய தப்லீக்காரங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் பள்ளியோடு அவர்களை இணைத்து விடுவது. அவங்க மார்க்க ஷரியத்துல பெருசா பேச மாட்டாங்க, மார்க்கத்துல இது கூடும் இது கூடாது அப்படின்னு வாதமெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பள்ளியோடு ஒருவரை இணைத்து விட வேண்டும். பள்ளியோடு இணைச்சிட்டா அவருக்கு என்ன செய்யும், மற்ற எல்லா விஷயங்களும் உள்ளே வருவதற்கு ஆரம்பமாக அது இருக்கும் என்ற அடிப்படையில பள்ளியோடு இணைப்பதற்கான ஒரு முயற்சியை செய்வாங்க. தொழுகையின் பக்கம் வாருங்கள்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுவதும் அவர்களை பள்ளியோடு இணைத்து விடுவதும் இருக்கிறதே, அது நன்மைதான். அது அறிஞர்களுக்குரிய கடமையாகவும் கூட இருக்கிறது. அது சாதாரண மக்களாக அந்த காரியத்தை செய்தாலும் அறிஞர்களுக்கு அது இன்னும் கூடுதலான கடமையாக இருக்கிறது என்பதும் இந்த அன்தும் தத்லூனல் கிதாப, நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே என்று அல்லாஹ் சொல்லுவதற்கு அல்லவா, அதை வைத்து பார்க்கிற பொழுது அறிஞர்கள் மீது அது கடமையாக இருக்கிறது என்பதும் நாம் இங்கே பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல தாமும் மக்களோடு சேர்ந்து கடைபிடிக்க வேண்டும். ஒரு காரியத்தை இப்ப தொழுகைக்கு பள்ளியோடு வாங்க கூப்பிடுறோன்னு சொன்னா முதல் நான் பள்ளி வாசலிலே இருக்க வேண்டும். தொழுகையை மக்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னிடத்திலே முதலிலே தொழுகை இருக்க வேண்டும். குர்ஆனை ஓதுங்கள் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னிடத்திலே அந்த குர்ஆனை ஓதுகின்ற பழக்கம் என்னிடத்திலே இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் நான் எதையெல்லாம் எந்த நன்மைகளை எல்லாம் சொல்லுகிறேனோ அந்த நன்மையை நான் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், வ தன்சௌன அன்ஃபுஸகும், உங்களை நீங்க மறந்துட்டு மக்களுக்கு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா, அப்படி நீங்கள் செய்யாதீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை ஏவுவது நன்மைதான், அதை கடைபிடிப்பதும் நன்மைதான். ரெண்டு விதமான இருவேறு நன்மைகள் தான். அது விஷயமா பார்க்கிற பொழுது நன்மையை சொல்லுவதற்கும் நன்மை இருக்கிறது, கடைபிடிப்பதற்கும் ஒரு நன்மை இருக்கிறது என்பது நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல மக்களுக்கு நல்லதை போதித்து விட்டு, மக்களுக்கு நல்லதை நிறைய போதிக்கிறான், மேடை போட்டு பேசுறான், நல்ல தெரு பிரச்சாரம் நடக்குது, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் சொல்றான். துண்டு பிரச்சாரம் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்.
விநியோகிப்பாங்க, மக்களுக்கு இடத்துல விநியோகிப்பாங்க. அப்படி நம் மக்களுக்கு நல்லவற்றை போதித்து விட்டு அதன்படி செயல்படாத அந்த மக்கள் இருக்கிறார்களே, அல்லது அந்த அறிஞர் இருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னா மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து விட்டு, மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இவர் அந்த விளக்கிலிருந்து எந்த பயனையும் பெறாமல், அந்த விளக்கிலிருந்து எந்த பயனையும் பெற்றுக்கொள்ளாமல் தன்னை தானே எரித்துக் கொள்ளுகின்ற விளக்கை போன்று இருக்கிறார். விளக்கு மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும், ஆனா தன்னிலிருந்து தனக்கு ஏதாவது அதுல இருந்து பலன் கிடைக்குமான்னு சொன்னா அந்த திரி எரிந்து போகும், அதில் இருக்க எண்ணெய் எரிந்து போகும், அது கரிபடிந்து போகும் அப்படிங்கிறது விளக்குல நம்ம பார்க்கிற செய்தி. அது போலத்தான் மக்களுக்கு சொல்லிவிட்டு தான் செய்யவில்லை என்று சொன்னால் அந்த விளக்கிற்கு, மக்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய அந்த விளக்கிற்கு ஒப்பானவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல பிரச்சாரம் மட்டும் செய்யக்கூடியவர்கள் உபதேசம் நல்லா பேசுவாங்க, ஓங்கி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்படி பிரச்சாரம் மட்டும் செய்பவருடைய அதை செயல்படுத்தாதவர்களுக்கு நாளை மறுமையில என்ன தண்டனை அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது மிஅராஜில பார்த்த ஒரு நிகழ்வை சொல்லி தந்திருப்பதை நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா, நெருப்பு கத்தரிக்கோள், கத்தரிக்கோள் நெருப்பாலேயே செய்யப்பட்டிருக்கும். அந்த நெருப்பு கத்தரிக்கோள்களால் இந்த வெறும் பிரச்சாரம் மட்டும் செய்து கொண்டிருந்து தான் அதை கடைபிடிக்காதவுடைய உதடுகள் அங்கே வெட்டப்படும். மக்களுக்கு நிறைய சொன்னாரு, ஆனா இவர் கடைபிடிக்கல. இவருக்கு என்ன தண்டனைன்னு சொன்னா, நாளை மறுமையிலே நெருப்பு கத்தரிக்கோள்களை கொண்டு அவருடைய உதடுகள் எல்லாம் கத்தரிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கண்ட அந்த காட்சியை இங்கே சொல்லி தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல நரகிலே வீசப்படுகிறார். யாருன்னு சொன்னா, மக்களுக்கு நிறைய பிரச்சாரம் பண்ணார், மக்களுக்கு நிறைய பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா தான் எடுத்து அவர் செயல்படவில்லை பாருங்க. அவர் நாளை நரகத்திற்கு வருவார். ஏன்னா அவர் காரியத்தை, நன்மையான காரியங்களை இவர் செய்யல இல்ல, அதனால கொண்டு வந்து அல்லாஹ் நரகத்துல போடுவான். நரகத்துல போட்ட உடனே அங்க நரகத்துல இருப்பவர்கள் எல்லாம், அந்த அறிமுகமானவர்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க. அறிமுகமானவர்கள்லாம் இவருடைய பிரச்சாரத்தை கேட்டு கடைபிடிக்காத மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த நரகத்துல இருப்பாங்க. அவங்க பார்த்துட்டு கேட்பாங்க, ஏன்னா எங்களுக்கெல்லாம் நீங்க நிறைய பிரச்சாரம் பண்ணீங்க, நிறைய ஹதீஸ் சொன்னீங்க, நிறைய குர்ஆன் சொன்னீங்க, நிறைய உபதேசங்களை பண்ணீங்க, நீங்களும் நரகத்துக்கு வந்திருக்கிறீர்களே என்று கேட்கிற பொழுது, நான் உங்களுக்கு சொன்னேன், ஆனால் நான் அதை கடைபிடிக்கவில்லை என்று அங்கே பதில் சொல்லுவார். எந்த நிலையில என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது சொன்னாங்க, நரகத்தில் அவரை தூக்கி போடப்படும். அப்படி போடுகிற பொழுது அவருடைய குடல்கள் எல்லாம் வெளியே வந்துவிடும். வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல்கள் எல்லாம் வெளியே வந்துவிடும். அது என்ன செய்வார்னு சொன்னா அதை அப்படியே தூக்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்பார். கழுதை எப்படி ஒரு திருகையை சுத்தி சுத்தி வருமோ, ஒரு காலத்துல இந்த சுண்ணாம்பெல்லாம் அரைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பெரிய அளவுல ஒரு என்ன செய்வாங்க, அரைக்கிறதுக்கு திருகை வச்சிருப்பாங்க. வீடு கட்டுறதுக்கெல்லாம் அந்த காலத்துல சிமெண்டை உருவாக்குறதுக்கு அப்படிதான் மாட்டை கட்டியே இழுப்பாங்க, கழுதைகளை கட்டி இழுப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம், பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். அது போல நரகத்திலே கழுதை சுத்துவதை போன்று குடல்களை என்ன செய்வார்னு சொன்னா சுத்திக்கிட்டே திரிவார். அது பின்னிக்கொண்டே இருக்கும், பின்னிக்கொண்டே ஆயிக்கொண்டே இருக்கும். அதில் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பார். யாருன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லிவிட்டு தான் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னார். ஆக சீர்திருத்த பணியை எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா தம்மிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கும். அதான் அல்லாஹ் சொல்றான், அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப அஃபலா தாக்கிலூன் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சீர்திருத்த பணியை தம்மிடத்திலிருந்து யார் சொல்லுகிறீர்களோ அவர்கள் தங்களிடத்திலிருந்து முதல்ல துவங்குங்கள், உங்களை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று இந்த வசனத்திலே அறிவுறுத்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டு நாளை நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.